இப்ப சபைக்கு முன்னாடி எல்லாம் வெளியரங்கமா இருக்குது. இதை கர்த்தர் சபைக்குத்தான் வெளிப்படுத்துகிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் சபைக்கு தான் சொல்றார். சபை ஆயத்தப்படணும். நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஆயத்தப்படணும், அடுத்து ஆயத்தப்படுத்தணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. போகும்போது ஆமா இப்படிலாம் நடக்குதா, இந்த அளவுக்கு வந்துருச்சு, ரொம்ப பயமா இருக்கு, அதுக்கு சொல்லலை உங்களுக்கு. இவ்வளவு தெரிஞ்சிருச்சு, இன்னும் எங்க சொந்தக்காரங்களுக்கு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்படியாவது அவங்களுக்கு ஒரு தடவை சொல்லிடணும்னு ஜபத்தோட போகணும். நீங்க ஒரு பக்கம் ஆயத்தப்படணும், ஒரு பக்கம் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். நீங்கள் வருகையில போகும்போது உங்க கூட வரப்போகிறது பூமியில் இருக்கிற எதுவும் அல்ல, பூமியிலிருந்து நீங்கள் சம்பாதித்த ஆத்துமாக்கள் மட்டும் உங்களோடு கூட வரப்போகிறது. இந்த பூமியில நீங்க வச்சிருக்கிற எதுவும் உங்க கூட வரப்போறதே கிடையாது, ஆத்துமாக்கள் மட்டும்தான் வரும். அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் இந்த ஆத்துமாக்களுக்கு இதை சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் பரலோகத்தில் உங்கள் சொத்து சேர்க்கப்படுகிறது. நம் கண்களுக்கு முன்பாக உலக வானத்தையும் பூமியும் டேக் ஓவர் பண்றவங்க வந்துட்டாங்க. வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்றவங்களும் வந்துட்டாங்க, பூமியை ஆளுகை செய்யறவங்களும் வந்துட்டாங்க. வருகையில சபை அப்படி போன உடனே வானத்தின் பொல்லாத சேனைகள் மொத்தம் பூமியில வந்து விழும். வானமண்டலத்திலிருந்து பன்னிரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு, எல்லாம் வந்து விழும். அதுக்கப்புறம் முழு பூமியும் ஏழு வருஷம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த உபத்திரவ காலத்தில் சபை மனவாட்டி இருக்கக்கூடாதுன்னு தான் கர்த்தர் இவ்வளவும் சொல்லி கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு தடவைக்கு ஆறு தடவை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறார். உங்கள் சபையை கர்த்தர் நேசிக்கிறதுனால அதை சொல்றாரு. அதே நேரத்தில் யாருக்கு அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகமாயும் கேட்கப்படும். எங்க சர்ச்சில் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டம் நடக்கும், நல்லா இருக்கும், நாங்கள் போவோம் மூணு நாள், பெருமைக்கு இல்லை. உங்களுக்கு சொல்லப்படுவது எதுக்கு தெரியுமா? நீங்கள் மட்டுமல்ல, ஒரு சமாரிய ஸ்திரீ ஒரு கிராமத்தையே கூட்டிக் கொண்டு வர வேண்டும். ஒரு பிசாசு பிடிச்ச மனுஷன் விடுதலையானா ஒரு கிராமமே வந்து நிற்க வேண்டும். உங்கள் மூலமாக கர்த்தர் ஒரு பெரிய கூட்டத்தை அவருக்குள் கொண்டு வர விரும்புகிறார். இந்த கடைசி காலத்தில் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கக்கூடிய மிக முக்கியமான கூட்டமாய் நீங்கள் இருக்க வேண்டும். அல்லேலூயா.